Manifestation. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணங்களை பற்றி தான். பொதுவாக எங்களோட எண்ணங்கள் மிக நல்ல வைப்ரேஷனில் இருக்கும்போது எங்களால் எல்லாத்தையும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். அந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஈஸியாக கடந்து கொண்டு போவோம். இதே கொஞ்சம் துன்பமான எண்ணங்களோ துன்பமான ஒரு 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 ஃபீலிங்கோ உங்களுக்கு இருக்கும்போது அது உங்களுக்கு துன்பத்தை தர்றதாக இருக்கும். இப்போ இதை எப்பயாவது நீங்கள் நோட் பண்ணியிருக்கிறீங்களா? ஸோ முதலாவது விஷயம் நீங்கள் சிந்திக்க வேண்டியது பிக்காக திங்க் பண்ணணும். ரொம்ப ரொம்ப பெருசாக திங்க் பண்ணுங்கள். நம்மட நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ராகு என்ற ஒருத்தர் இருக்கிறார். அவர் நிறைய பேருக்கு தெரிஞ்ச வகையில் அவர் தீமை செய்யக்கூடியவர்னு நீங்கள் நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. எஸ், அவரில் தீமையும் இருக்குது, இல்லைங்கல்ல. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் நல்ல இடங்களில் வரும்போது, ஜாதக கட்டங்களில் நல்ல இடங்களில் வரும்போது, இல்லாட்டி நல்ல இடங்களுக்கு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அதுவும் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். ஸோ இதில் மெயின் விஷயம் என்னென்னா, ராகுவை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களை வெற்றி பெற வைக்கும். ஸோ இதுக்கு என்ன செய்யணும்னா எண்ணங்களை நீங்கள் சரியாக கையாள வேண்டியிருக்கும். எண்ணங்கள்ன்றது என்னென்னா உங்களை வெற்றி பாதையில் கொண்டு போகிறதுக்கு ஒரு வழி. முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ராகுன்ற ஒருத்தர் இருக்கிறார் தானே, அவர் எதையுமே பெருசாக வேணும், பெருசாக கிடைக்க வேணும் என்ற ஒரு ஆசைப்படுறவர் தான் அவர். ஸோ இப்போ அவரை வச்சுக்கொண்டே நீங்கள் எழும்புறீங்க, காலையில் எழும்புறீங்க, எழும்புனோடனே ராகுவை மனசில் நினச்சி கொள்ளுங்க. நினச்சிட்டு ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை ரொம்ப பிக்காக ரொம்ப பெருசாக கிடைக்கிது அப்படின்னு நினச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு எனக்கு அதிக பணம் கிடைக்கிது, எண்ணில் அடங்காத அளவு பணம் கிடைக்கிது, நான் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கேன், இந்த உலகத்திலே எவனும் இல்லாத அளவுக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சிரிங்க, ஹாப்பியாக இருங்க. அந்த ஹாப்பியிலேருந்து சிரிக்கிறதுலேருந்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்க. கொஞ்சம் கூட பயப்படாதீங்க. பொதுவாக நைன்டிஸ் கிட்ஸில் ஒரு பழக்கம் இருக்குது, இன்றைக்கி நான் ரொம்ப சிரிச்சிட்டேன், இதனால் எதுவும் கஷ்டப்படுவேனோ, வந்துடும் போல் இருக்கே, இன்றைக்கி ஏதோ பின்ன எதுவும் பிரச்சனை இருக்குது, இப்படி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுவே சாத்தியமாக இருக்கும், இல்லாட்டி அதுவே நடந்தும் இருக்கும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்னா, அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஆனால் இருந்தோடனே அவங்களோட எண்ணத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டுது. என்னென்னா, இப்படி இருந்தால் நான் சந்தோஷமாக இருந்தால் கட்டாயம் எனக்கு ஒரு துன்பம் வரும்னு. ஸோ இங்கே இருக்கிற பிரச்சனையாக தான், அதை நீங்கள் மாற்றுங்க. முதலாவது எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. இந்த நொடி இந்த பொழுதுல சந்தோஷமாக இருங்க. ஏன்னா அடுத்த நொடி எங்களுக்கு தெரியாது, மேபி அடுத்த நொடியில் செத்துட்டோன்னா தெரியாது. ஸோ நம்ம செய்ய வேண்டிய முதலாவது விஷயம், இந்த நொடியை எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மிக மிக அதிகமாக சந்தோஷமாக இருங்க.
ராகுவை பிடிச்சிக்கோங்க, ராகுவை பயன்படுத்துங்க. ராகுவோட வேலையே எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக கொடுக்கறது தான். தீமையாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, ராகுவை நீங்கள் முதலாவது பிடிச்சிங்கன்னா, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அவர் எக்கச்சக்கமாக கொட்டிக்கொண்டே இருப்பார் உங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேணும்னா, அந்த நொடி, இந்த நொடி, இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு பார்த்துட்டு அல்லது கேட்டுட்ருக்கிற இந்த நிமிடத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் கிடைக்கிது, அபரிவிதமான வளர்ச்சி என் வாழ்க்கையில் இருக்குது, நான் மிகப்பெரிய பணக்காரன், எனக்கு எல்லாமே கிடைக்கும், இப்படி கொஞ்சம் அதிகமாக நினச்சிக்கோங்க. அதிகமாக திங்க் பண்ணுங்கள், எல்லாம் அதிகமாக திங்க் பண்ணுங்கள். எல்லாம் அதிகமான நல்ல விஷயங்களை அதிகமாக திங்க் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை அதிகமாக பெறுறதாக நினச்சிக்கோங்க. ஹாப்பியாக இருங்க, சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. சில நேரங்களில் தோற்று போகிற மாதிரி இருக்கும், தோற்று போகலாம், ஏது நடந்தாலும் சரி பரவாயில்ல, தோற்றுட்டேன், அடுத்த விஷயத்தை பார்ப்போம், அப்படி போங்க. ஏன்னா இந்த விஷயம் உங்களுக்கு அடுத்த வெற்றியை தரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா, ஐயோ ஃபெயில் ஆகிட்டேன்னு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு இருக்காதீங்க. அடுத்ததை யோசிங்க. ஓகே, இதை ஃபெயில் ஆகிட்டேன், ஓகே ஏதோ ஒரு காரணத்தால் ஃபெயில் ஆகிருப்பேன், ஓகே நமக்கு தான் ராகு துணை இருக்குதே, ராகுட்ட கேட்போம்னு ராகுட்ட அடுத்த தரம் கேட்குறீங்க. இதில் நான் ஃபெயில் ஆகிட்டேன், அடுத்த எக்ஸாமில் எனக்கு தெரியாது தொண்ணூற்றொம்பது நூறு இந்த புள்ளியில் எனக்கு மார்க்ஸ் வரும், நான் அதிக மார்க்ஸ் எடுக்க போகிறேன், எடுப்பேன், என்னால் முடியும். அடுத்த இது இந்த இடத்துல நான் தோற்றுருந்தாலும் இது தோற்றத்துக்கான காரணம் அடுத்த முறை மிகப்பெரிய புள்ளியும் மிகப்பெரிய பாராட்டும் கிடைக்கக்கூடியவனாக நான் மாறப்போகிறேன், அதுக்கு தான் தோற்றுருக்கேன் என்று நினச்சிக்கோ. எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக திங்க் பண்ணி சந்தோஷமாக நினச்சி சந்தோஷமாக அதை வரவிடுங்க. தோல்வியோ வெற்றியோ சந்தோஷமாக வரவிடுங்க, ஜெயிச்சிடுவீங்க. ஸோ ராகுவையும் பயன்படுத்துங்க, உங்கள் எண்ணத்தில் கவனம் செலுத்துங்க, வெற்றி பெறலாம். நன்றி.